வணக்கம் நண்பர்களே. தளபதி அரசியலுக்கு வந்ததுக்கு அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா அவருக்கு நிறைய பிரச்சனைகள் வந்து கொடுக்க ஆரம்பித்தாங்க. தளபதியோட கடைசி படம் அப்படின்னு அவர் சொல்லியும் வந்து அதையும் வந்து அரசியல் பண்ணி படத்தை வந்து நாளைக்கு ரிலீஸ் ஆக வேண்டியதை நிப்பாட்டிட்டாங்க. இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அது பொங்கலுக்கு முன்னாடி கண்டிப்பாக ரிலீஸ் ஆகும். இதுவே வந்து தளபதியினுடைய ஒரு முதல் வெற்றி தான். எப்படின்னு பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து புரிஞ்சுக்குவாங்க அந்த அரசியல் வந்து எப்படியெல்லாம் வந்து விளையாடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. சன் பிக்சருக்கு வந்து கொடுத்துருந்தா ஆட்டோமேட்டிக்காக சொன்ன தேதிக்கு முன்னாடி வேணாலும் ரிலீஸ் பண்ணியிருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து குறுக்கு கிடையாது. அது ஒரு மைனஸ் பாயிண்ட்டு. இன்னொன்று என்னென்னா இவர் வந்து இப்போ சமீபத்தில் ரொம்ப வளர்ந்து வர்ற அரசியலில் வந்து ஏன்னா நிறைய கட்சியிலேருந்து வந்து இவங்க தவெகவுக்கு வந்து இணையிறாங்க. ஒரு மிக பெரிய வளர்ச்சி வந்து வந்துட்டுருக்காங்க. அதுவே அவங்களுக்கு வந்து பொறுக்கலை. இன்னும் வந்து அடுத்த இதில் என்ன நடக்க போகுதுன்னு தெரியல அடுத்த 2 மாதத்தில். இன்னொன்று பொங்கலுக்கு அப்புறமா வந்து இன்னும் நிறைய பேர் வந்து கட்சியில் இணைவதற்கு ரொம்ப நிறைய வாய்ப்பு இருக்குன்னு வேறு சொல்கிறாங்க. ஆல்ரெடி அவங்கெல்லாம் கதி கலங்கி போயிருக்காங்க. அதனால சரி அவங்களால முடிஞ்சது இந்த படத்தை ஸ்டாப் பண்ணி வச்சுருக்காங்க. வேறு ஒன்றும் கிடையாது.